Eighth standard iyal ஐந்தில் Thogainilai Thoganilai thodaragal இதில் உள்ள book back questions and ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது. ஆ வேற்றுமை தொகை, ஆவண்ணா வந்து உண்மை தொகை, ஈ உவமைத் தொகை, ஈ அன்மொழித்தொகை. இது வந்து சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமை தொகை ஆ. அடுத்தது செம்மரம் என்னும் சொல் டேஷ் தொகை. செம்மரம்ங்கிறது பண்பு தொகை ஆவண்ணா. தேர்ட் கொஷின், கண்ணா வா என்பது டேஷ் தொடர். கண்ணா வா என்பது விழித்தொடர். அடுத்து அடுத்தது பாருங்க, பொருத்துக. பெயரெச்ச தொடர். பெயரெச்ச தொடர் இதுலன்னா எழுதிய பாடல், இதுதான் பெயரெச்ச தொடர் ஒன்று. அடுத்தது வினையெச்ச தொடர். பாடி முடித்தான். இந்த ஈன் முடியதுல பாடி அப்படிங்கிறது அப்படி வந்துச்சுனாவே இது வினையெச்சம். அடுத்தது வினைமுற்று தொடர். வென்றான் சோழன், அதான் வினைமுற்று தொடர். அடுத்து எழுவாய் தொடர். கார்குழலி படித்தாள், எழுவாய் தொடர். விழித்தொடர். புலவரே வருக, அது வந்து விழித்தொடர். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வினா, தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி பத்தில் தேர்ட் பேராகிராஃபில் இருக்கு பாருங்கள். தேர்டில் தொகைநிலை தொடர் அப்படின்னு எழுதிட்டு வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மொழித்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு வகைப்படும். கொஷினில் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா எத்தனை வகைப்படும் அவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. அதனால ஃபஸ்ட்டு தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் அது என்னென்ன அப்படின்னு சொல்லி எழுதணும் கீழே. ஓகேவா? ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இரவு பகல் என்பது எவ்வகை தொடர் என விளக்குக. இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் வந்து நூற்றி பன்னிரெண்டில் உம்மைத்தொகை அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்குது பாருங்கள். உம்மைத்தொகை அதில் வந்து ரெண்டு இருக்குல்ல, இரவு பகல் தாய் தந்தை. அந்த தாய் தந்தைங்கிறது வேண்டாம், இரவு பகல் மட்டும் எழுதிக்கோங்க. இரவு பகல் என்பது உம்மைத்தொகை அப்படின்னு எழுதிட்டு கீழே இத்தொடர், தொடர்கள்னு இருக்குல்ல, இது வந்து நம்ம இரவு பகல் மட்டும்தான் எழுத போகிறோம், அதனால இத்தொடர்னு எழுதிக்கணும். இரவும் பகலும் என விரிந்து பொருள் தருகிறது. இதில் சொற்களின் இடையிலும் இறுதியிலும் உம் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை என்பர். அது வரைக்கும்.
தேர்ட் கொஷின், அன்மொழி தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டில் உண்மை தொகைன்னு இப்போ படித்தோம்ல, கீழே இருக்க அன்மொழி தொகை. கீழே பொற்றொடி வந்தாள் தொடி வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். இத்தொடர் வந்தாள் எனும் வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் எனும் பொருள் தருகிறது. ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் எனும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை எனப்படும். இது வரைக்கும் போதும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து திருக்குறள், அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.